ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தீபாவளி வரைக்கும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்த என்னுடைய உடல்நிலை தீபாவளிக்கு அப்புறம் பயங்கரமா சரியில்லாம போயிடுச்சு. அந்த தீபாவளிக்காக செஞ்ச வேலைகள், ஊருக்கு டிராவல் பண்ணிட்டு அங்க போயிட்டு அந்த மழையில ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சு ஒட்டடையெல்லாம் அடிச்சு நோம்புக்காக ரொம்ப சுத்தபத்தமா எல்லா வேலையும் செஞ்சுட்டு, அது ஏன்னா எங்க சொந்த வீடு புது வீடு எல்லாம் பார்த்ததுனால தீபாவளி வரைக்கும் ஏதோ கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்தது. அமாவாசை கூட படைச்சிட்டோம் அடுத்த நாள். அதுக்கு அடுத்த நாள் நல்லா தீபாவளி என்னை வச்சு செஞ்சிருச்சு. சரியான ஜுரம். இப்பதான் கொஞ்சம் மீண்டு வந்துட்டு இருக்கிறேன். வாய்ஸ் கூட கொஞ்சம் இன்னும் சேஞ்ச் ஆகல, சுத்தமா முடியாம போயிட்டேன். இந்த கிளைமேட்ல எல்லாருமே ஃபீவர் வருது. அதனால என்னுடைய உறவுகள் எல்லாருமே வந்துட்டு ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. கசாயம்லாம் நிலவேம்பு கசாயம்லாம் வச்சு குடிங்க. மருந்து மாத்திரை சாப்பிடுங்க, வேண்டாம்னு சொல்லலை. இந்த கசாயம், அந்த சாத்துக்குடி ஜூஸு, சாத்துக்குடி பழம், அந்த மாதிரி இந்த சிட்ரிக் ஆசிட் ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்கோங்க. இப்ப முடியாதவங்க எலுமிச்சம்பழத்தை நல்லா தண்ணியா ஜூஸ் போட்டு குடிங்க. ரொம்ப நல்லது உடம்புக்கு. நல்லா பார்த்துக்கோங்க. Take care friends, bye.